Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் உள்ள பொருட்களில் எந்த பொருட்கள் அதிகமான புரதச்சத்து இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து சுண்டல். சுண்டலில் கருப்பு சுண்டல் நம்ம எடுத்துக்கிடலாம். ஒரு நூறு கிராம் அளவு சுண்டல் எடுத்துக்கிட்டோம்னா அதில் பதினஞ்சுலேருந்து இருபது கிராம் வந்து நமக்கு ப்ரோட்டீன் தான் இருக்குது. இது வந்து தோலோடு எடுத்துக்கிறது தான் நல்லது. இதை நம்ம அப்படி சாப்பிட பிடிக்கலன்னா இதை வறுத்து பவுட்ரு பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். தோசை மாவு கூட மிக்ஸ் பண்ணி அல்லது பூரி சப்பாத்தி மாவு கூட மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கிடலாம். ரொம்ப ரொம்ப அதிகமான புரதச்சத்து இருக்குது. அப்படியும் பிடிக்கல அப்படின்னா மசாலாலாம் சேர்த்து மசாலா சுண்டலாகவும் எடுத்துக்கிடலாம். நெக்ஸ்ட்டு அதிகமான புரதச்சத்து உள்ளது வந்து பச்சை பட்டாணியில் தான். இதில் வந்து அதிகமான நார்ச்சத்து இருக்குது. அதனால் மலச்சிக்கல்லாம் வராமல் நமக்கு தடுக்கும். இதில் அயன் அதிகமாக இருக்குது, விட்டமின் ஏ அண்ட் இ வந்து அதிகமாக இருக்குது. அதனால் ஸ்கின் மற்றும் ஹேர் வந்து நல்லா வளர்கிறதுக்கும் இந்த பச்சை பட்டாணி வந்து நமக்கு யூஸ் ஆகுது. சீசன் டைமில் நல்லாவே கிடைக்கும். அந்த டைம் வந்து அந்த பட்டாணியை வந்து தனியாக எடுத்து கவரில் போட்டு ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி சிக்ஸ் மந்த் கூட நம்ம வச்சுக்கலாம். அல்லது காஞ்ச பட்டாணி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கருப்பு உளுந்தில் வந்து நமக்கு புரதச்சத்து அதிகமாகவே இருக்குது. இது இதையும் தோலோடு நம்ம எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இது புரதச்சத்தோட நமக்கு ஃபைபர் அதிகமாக இருக்குது, கால்சியமும் அதிகமாக இருக்குது, மெக்னீஷியம் அயனும் இதில் வந்து அதிகமாக இருக்குது. இந்த உளுந்தை வந்து பவுட்ரு பண்ணி நம்ம பொடியாகவும் இட்லி பொடியாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வேக வச்சு கூட நம்ம சாப்பிட்லாம். நெக்ஸ்ட்டு வந்து வேர்க்கடலை. இதுதான் best protein source with skin and muscle ஸ்ட்ரென்த்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகும். பாடியில் உள்ள கெட்ட கொழுப்பெல்லாம் குறைக்கும். ஏன்னா இதில் வந்து ஹெல்த்தி ஃபேட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த வேர்க்கடலை எடுத்துக்கிடலாம். புரதச்சத்து வந்து அதிகமாகவே இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பாலில் வந்து நமக்கு அதிகமாக இருக்குது. பாலாக எடுத்துக்கிட்ட பிடிக்கல அப்படின்னா மோர், தயிர், அப்புறம் பன்னீர் அதை மாதிரி நம்ம எடுத்துக்கிடலாம். இதில் அதிகமான புரதச்சத்து இருக்குது. ஸோ நம்ம வீட்டில் உள்ள இந்த பொருட்களில் வச்சு அதிகமான சத்து இருக்கிறதுனால நம்ம நான்வெஜ், முட்டை அதை கம்பேர் பண்ணும்போது நம்ம இப்படி எடுத்துக்கிடலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.